அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Alhamdulillah நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான நல்ல ஒரு குட் நியூஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கும் குட் நியூஸ் தான், உங்களுக்கும் குட் நியூஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்காகவும் துவா கேட்பீங்க, நிறைய பேர் நான் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கும் குட் நியூஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அத் அந்தபடி பார்க்கும்போது இன்றைக்கி என்னென்னா, முந்தானத்தே வந்துருச்சு. நான் முந்தானத்தே லைவ் வரும் வந்தேன். லைவ் வந்துட்டு எல்லாத்தையும் உடனே காட்டிடணும் அப்படின்ட்டு லைவ் வந்திருந்தேன். உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த கூகுள் ஆட்சன்ஸில் வந்து நான் வந்து இது போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து வரவே இல்லை, இப்போ வரைக்கும் பின்னு வந்து வரவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். டக்கு டக்குன்னு நமக்கு மானிஸ்டைஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் டாலர்லாம் சேவ் ஆச்சு, அப்படி இப்படி ஒன்று ஒன்றா ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் முக்கியமாக வர வேண்டியது மட்டும் வராமலே இருந்துச்சு. ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணியும் கிடைக்காம போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு நாள் யதார்த்தமாக நான் வந்து ஏன் எனக்கு இது வரவே மாட்டேக்கு, ஒன் டு த்ரீ வீக்ஸ்க்குள்ளே வந்துருமே அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க, ஏன் வரல, மூணு வாட்டி தான் இதையும் ட்ரை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டு வாட்டியும் போயிடுச்சு இல்லை, ரீசன் கொடுத்துருந்தேன் பின் வந்து வரலன்ட்டு. அப்போ போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் அடிக்கடி போயிட்டு போயிட்டு கேட்டுட்டு இருந்தப்போ வரவே இல்லை. என்னதான் பிரச்சனை, ஏன் தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்போ தான் ஒரு நாள் இதே இடத்துல தான் வச்சு நான் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஹஸ்பண்டோட அண்ணன் பையன் இருக்கான்ல, அவன் வந்து அவன்கிட்ட தான் நான் சொல்லியிருப்பேன் அடிக்கடி போஸ்ட் ஆஃபீஸில் அந்த இங்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுவாங்க, கேட்பாங்க போஸ்ட் வந்திருக்கா இல்லையான்னு. அந்த மாதிரி அப்போ நான் அவன்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் அன்னைக்கு யதார்த்தமாக வரும்போது கேட்டியாப்பா அப்படின்னு. உடனே இல்லை நான் நேற்று கேட்டிருந்தேன் வரலன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை கொடு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் எல்லாம் ஒழுங்கா எழுதுனியா அப்படின்னா, ஆமாம் நல்லா தான் எழுதிருக்கேன் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டினேன். அப்போந்தான் அதில் உள்ள உண்மையே தெரிய வந்துச்சு. முக்கியமாக எழுத வேண்டியதே நான் எழுதலை. நம்ம ஊர் லோக்கல் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, அதோட அட்ரஸை வந்து நான் மென்ஷன் பண்ணாமலே அதில் வந்து எல்லாத்தையுமே போட்டேன், மெயினாக உள்ளதெல்லாம். ஆனால் அட்ரஸை வந்து போடவே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்படிலாம் பண்ணால் வருமா, நீ ஆயிரம் தடவை பின்னு இது சென்ட் பண்ணாலும் ரீசெண்ட் பண்ணாலும் பின்னு வராது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு அவன் தான் அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி எல்லாமே பண்ணி தந்தான். அது போட்டு ஒன் வீக்கில் Alhamdulillah எனக்கு வந்து கூகுள் சி சாரி கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து பின்னு வந்துருச்சு. அதை வந்து இந்த பக்கம்லாம் இந்த இப்படி இப்படி கொடுத்துருந்தாங்கல்ல, கட் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய இது இருந்துச்சுல, அதை வந்து எப்படியோ இந்த பிள்ளைங்க வந்து கிழிச்சிட்டாங்க, ரெண்டு துண்டாயிருச்சு. பின்னெல்லாம் போட்டேன், வந்த மறுசகண்டே பின்னெல்லாம் போட்டு வச்சுட்டேன், ரெண்டு துண்டாயிருச்சு. ஆனாலும் இதை பத்திரமா வச்சுக்கணும். Alhamdulillah அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் தான் உண்மையான ஒரு இதே இருக்குது. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியம், யூடியூப் வச்சிருக்க எல்லாருக்குமே தெரியும். இது வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து பணம் அப்படின்றதே நம்ம வந்து சேரும் நம்ம அக்கௌண்ட்டில். கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லை ஜிலேபி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. வாங்கிட்டு வந்தேன்.
நான் வந்து சும்மா தான் சிரிச்சுட்டே இருக்கேன். இன்னைக்கு ஒரு வேற ஒரு வேலை விஷயமா வந்து கொரசர் போயிருந்தேன். அப்போ சரி ஏதாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னப்போ இதுவும் நமக்கு ஒரு குட் நியூஸாக இருக்குல்ல, வாங்கிட்டு போவோன்ட்டு தான் ஜிலேபி வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து அரை கிலோ அறுபது ரூபா. என்ன சேனாஸ் அரை கிலோ அறுபது ரூபா. இப்படி தான் இருக்குது பாருங்க, ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப எல்லாம் கட்டியெல்லாம் இருக்காது, அதனால தான் அரை கிலோ அறுபது ரூபா. இல்லைன்னா நம்ம ஊருக்குள்ளேலாம் அரை கிலோ போட்டால் ஒரு ரெண்டு மூணு நாலு பீஸ்லேயே அரை கிலோ ஆயிரும்னு நினைக்கிறேன். நமக்குள்ளே கட்டியாக இருக்கும்ல. இங்கே வந்து அப்படியே இது என்ன தெரியுமா, எங்கள் ஊர் சைடெலாம் சொல்லுவாங்க இந்த ஜிலேபியை சங்கிலி மிட்டாய். இப்படி தான் இருக்கும், இப்படி சங்கிலி மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இது ரவுண்டாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். டேஸ்ட்டும் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு மாதிரி அப்படி இருக்கும். உடனே அவ்வளோதான். ஸ்பீ ஸ்பீட் போஸ்ட்டு பரவாயில்ல. ஆனால் யூடியூப் வந்து கரெக்டாக அவங்களோட விஷயத்தில் கரெக்டாக இருக்காங்க தெரியுமா. எல்லாமே க முறைப்படி இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு எல்லாமே பண்ணிடுவாங்க. இன்னொன்று என்னென்னா, நான் வந்து நானும் கொஞ்சம் இந்த வீடியோ எடுக்கிறது, எடிட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் மெனக்கெட்டு தான் விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்தது நான் என்னத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். எல்லாருமே யூடியூப் வச்சுருக்க எல்லாருமே வெயிட் பண்ணுறது தான், நானும் அதுக்காக தான். அதுவும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நீங்கள் தான் எனக்கு வந்து ஆதரவு தர வேண்டும். யாருக்காவது என் மேலே ஏதாவது வருத்தம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. வேறு எதுவும் நான் பேச நினைக்கலை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அந்த சந்தோஷத்தை வந்து எனக்கு சொல்ல தெரியல, அப்படி இருக்கு. முந்தானத்து லைவ் வரும்போது அதை எப்படி சொல்லணும்னா, இனபுரியாத சந்தோஷமா அப்படி கை உடலை கால் உடலை என்ன வேணாலும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா நான் எதிர்பார்த்ததே கிடையாது, எதிர்பார்க்கவே இல்லை இந்த ஒரு இடத்துக்கெல்லாம் நம்ம வருவோம் அப்படின்னு. இந்த பின்ன வர்றது ரொம்ப முக்கியமான ஒரு யூடியூப்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது வந்துருச்சு Alhamdulillah. அதை நம்ப முடியவும் இல்லை, இப்படி என் பேரில் வருமா அப்படின்னு என்னைக்கு அதை நான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுட்டு இருந்தேன். வந்து சேர்ந்துருச்சு, அவ்வளோதான். இனிமேலாச்சும் நான் வந்து வீடியோ எல்லாத்தையும் கரெக்டாக இனிமேல் போடணும். நான் என் மேலே தான் மிஸ்டேக், நான் தான் ஒழுங்காக வீடியோ போடாமல் வைக்காமல், அதுக்கும் காரணம் இருக்குது. அதுவும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்ததுனால தான். மற்றபடி நான் வந்து கொஞ்சம் கவனமாக வீடியோலாம் போடுறதுல கொஞ்சம் கவனமாக இருப்பேன். ஏன்னா ரெண்டு மூணு வாட்டி நம்ம வந்து யூடியூப் ஒன்று தொடங்கிட்டு தொடங்கிட்டு அப்படியே அப்படியே விட்டுட்டோம் பார்த்தீங்களா. இந்த வாட்டி விட்டுறவே கூடாது, நல்லா பிடிச்சி வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக யார் என்னமோ சொல்லிட்டு போட்டு என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், நம்ம நம்ம மனசுக்கு கரெக்டாக இருந்தால் போதும், இறைவனுக்கு உண்மையாக இருந்தால் போதும். இறைவனை தவிர தான் எல்லாருமே அளவுங்களா கிடையாதுல்ல. அவன் அவன் ஜட்ஜ் பண்ணுவான். அந்த நாள் அவன் வரும்போது அவன் பார்த்துப்பான், அன்னைக்கு தெரியும். ஏன்னா நமக்கு தெரியும். நான் சரி வேண்டாம், எதுவும் பேச விரும்பலை. பேசினேன்னா அது வேறு மாதிரி பேர். இது வந்து வேறு விஷயத்துக்காக போட்ட வீடியோ, இந்த கூகுள் ஆட்சன்ஸ்க்காக போட்ட வீடியோ. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி திரும்ப திரும்ப. அவ்வளோதான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே. இனிமேல் வரப்போகிற வீடியோஸ் எல்லாம் பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப பேருக்கு வருத்தம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, Alhamdulillah, எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு எடுத்துகிட்டு பாசிட்டிவாகவே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் போயிடுவோம். ஏன்னா என்னைக்கு எத்தனையோ இதில் இருந்தது, இப்போ மூவாயிரத்துக்கு மேலே வந்துட்டேன். அதுவே Alhamdulillah, எனக்கு அதுவே சந்தோஷம்தான். இதுக்கும் மேலே அது இறைவன் கொடுக்கறது, அது இறைவன் நினைக்கிறது தான். எல்லா விஷயம் எல்லாத்துலேயுமே அவன் நாடினது மட்டும்தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி போய்கிட்டே இருங்க. முகத்தை காட்டுறதுனால யாரோட கண்ணியமும் குறைஞ்சிராது, அதையும் மனசில் வச்சுக்கோங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு டக்குன்னு வார்த்தைகளை விட்டு யாரையுமே மனசை வந்து புண்படுத்தாதீங்க. அவங்கவுங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ விடணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வந்து யாருக்கிட்டையுமே அள்ளி வீசிடாதீங்க, திரும்ப எடுக்க முடியாது. வார்த்தையை மட்டும் எடுக்கவே முடியாது. என்னதான் நீங்கள் ரெண்டு அடி அடிச்சிட்டா கூட அந்த காயை வந்து மறைஞ்சிரும். ஆனால் வார்த்தையை மட்டும் திரும்ப எடுக்க முடியாதுன்றதை மனசில் வச்சுட்டு யாருக்கிட்டனாலும் யாராக இருந்தாலும் பேசுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. யார் மனசையாவது நான் புண்படுத்தியிருந்தால் தயவு செஞ்சு என்னை அல்லாவுக்காக மன்னிச்சிருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.